Hello everyone, welcome to Dynamics TNPSC hub. Today நம்ம என்ன பார்க்க போறோம்னா, 2022 நடைபெற்ற Group 4 தேர்வில் கேட்கப்பட்ட எக்கனாமிக் கொஸ்டின்ஸை எங்கிருந்து கேட்டிருக்காங்க, புக்கில் எந்த பேஜ்லேருந்து எடுத்திருக்காங்கன்ற விவரம் முதற்கொண்டு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சின்ன சப்போர்ட் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, சரியான இணையை தேர்ந்தெடு. மத்திய அரசில் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் அப்படின்றது கேட்டிருக்காங்க. சரியான இணை இங்க பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எங்க இருந்து கேட்டிருக்காங்கன்னா யூனிட் 9 12th புக்ல பேஜ் நம்பர் 232ல கேட்டிருக்காங்க. மத்திய அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள். ஆர்டிகல் என்னது? 269. சரிங்களா? இந்த கொஷின்ஸ் இந்த பேஜ்ல இருந்து ஒரு கொஷின் கன்ஃபார்மா வருங்க. இது 12th புக்ல இருக்கு. 12th book மறக்காம படிச்சுக்கோங்க. ஏன்னா 12th book ரொம்ப இம்பார்ட்டன்ட் எக்கனாமிக்கு. சரிங்களா? அதேக்கப்புறம் மத்திய அரசால் விதிக்கப்பட்ட ஆனால் மாநில அரசால் வசூலிப்பது மற்றும் பயன்படுத்துவது ஆர்டிகல் 268 கொடுத்திருக்காங்க. இங்க பாருங்க, மத்திய அரசால் விதிக்கப்பட்ட ஆனால் மாநில அரசால் வசூலிப்பது மற்றும் பயன்படுத்துவது 268. So it's correct. அடுத்து பாருங்க, மத்திய அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய வரிகள் ஆர்டிகல் 267 கொடுத்திருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மத்திய அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு பயன்படுத்தும் வரிகள் ஆர்டிகல் 270, 272. ஸோ நீங்கள் இதை கவனமாக படிச்சுக்கோங்க. இது 12th புக்கில் இருக்கு. சரிங்களா? வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு திட்டங்கள் கேட்டிருக்காங்க. Match following. First 5 year plan என்ன அப்படின்னு முதல் ஐந்தாண்டு திட்டம். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா 11th புக்கில் யூனிட் 8ல இருக்கு. 11th புக்கில் கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின்ஸ். ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து 11th புக்கில் யூனிட் 8ல இருக்கு. ஸோ முதல் ஐந்தாண்டு திட்டம் அப்படின்றது முதன்மை நோக்கம் நாட்டின் வேளாண்மை முன்னேற்றம் அப்படின்ற விஷயம். சரிங்களா? அகதிகள், உணவு பற்றாக்குறை, பண சிக்கல்களை நீக்கிறது தான் இதாக இருந்தது. ஸோ ரெண்டாவது ஆண்டு பிசி மகலனோபிஸ், அதோட வந்து நாட்டின் தொழில் முன்னேற்றம். மூன்றாவது வந்து காட்கில் திட்டம், சுதந்திரமான பொருளாதாரம், சுய முன்னேற்ற நிலை. நான்காம் ஐந்தாண்டு திட்டம் தற்சார்பு, நிலையான வளர்ச்சி. ஸோ ஐந்தாண்டு திட்டங்கள் எங்க இருக்குன்னா 11th புக்கில் யூனிட் 8ல இருக்கு. நீங்க தாராளமாக படிக்கலாம், வெற்றி பெறலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் இங்க பாருங்க, இது 12th புக்ல இருந்து கேட்டிருக்காங்க. கீழ்காணும் திட்டங்களை கால முறைப்படி வரிசைப்படுத்துக. காந்தி திட்டம், பாம்பே திட்டம், ஜவஹர்லால் நேரு திட்டம், விஸ்வராய திட்டம். இங்க பாத்தீங்கன்னா விஸ்வராய திட்டம் 1934ங்க, ஜவஹர்லால் நேரு திட்டம் 1938, பாம்பே திட்டம் 1940, SN Agarwal அப்படின்றது 1944. ஸோ கவனமாக பார்த்தீங்கன்னா இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யூனிட் 11 12th புக்கில் பேஜ் நம்பர் 285ல இருக்கு. ஸோ தயவுசெய்து படிங்க. நீங்கள் இந்த வீடியோக்கெல்லாம் முன்னாடி எக்கனாமியோட ப்ளூ பிரிண்ட் வீடியோ நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே போட்டிருக்கேன். தயவுசெய்து அதை பாருங்க. அதை பார்த்தாலே உங்களுக்கு இந்த கொஷின்லாம் கிராக் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் இந்திய அரசின் வருவாய் மூலங்களை இறங்கு வரிசைப்படுத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசுகளின் பண பங்களிப்பு உறவு வருமான வழிகள், அதாங்க மைய அரசின் வருவாய் மூலங்கள் எங்கிருந்து வருது பாருங்களேன். தொழில் நிறுவனங்கள், பணம் மற்றும் நாணயங்கள், சுங்க வரி உட்பட. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து 12th புக்கில் யூனிட் 9ல பேஜ் நம்பர் 230 இருக்கு. நிதி பொருளியல் அப்படின்ற டாபிக்ல இன்வால்வ் ஆயிருக்கு. சரிங்களா? எடுத்து பாருங்க, படிங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறப்பு விகிதம் இதன் அடிப்படையில் மதிப்பிடப்படுகிறது. மக்கள் தொகைகள் ஒரு கொஸ்டின் கன்ஃபார்மாக கேட்டாங்க, எப்பவுமே கேட்பாங்க. ஸோ இது 10th புக்கில் பேஜ் நம்பர் 166ல இருக்கு. மக்கள் தொகைகள் மாற்றம்னா 1000 மக்கள் தொகையில் உயிருடன் பிறந்த குழந்தைகளின் எண்ணிக்கை ஆகும் அப்படின்றது. பிறப்பு விகிதம் என்பது ஒரு வருடத்துல 1000 மக்கள் எண்ணிக்கையில் உயிருடன் பிறந்த பிறப்பு விகிதம் என்னன்றது ஒரு குறிப்பிட்ட ஆண்டுல அப்படின்றதான் விஷயம். அதாவது ஒரு குறிப்பிட்ட ஆண்டுல 1000 மக்கள் தொகை, எவ்வளவு? ஒரு குறிப்பிட்ட ஆண்டில் 1000 மக்கள் தொகை. இந்த வார்த்தை வந்து மேக்சிமம் 11th புக்கில் இன்வால்வ் ஆகுது. ஆனால் 11th புக்கில் டீட்டெயில்டாக மக்கள் தொகை இன்வால்வ் ஆகும். பட் இது 10th புக்கில் இந்த வரி இன்வால்வ் ஆயிருக்கு. சரிங்களா? நீங்க நல்லா படிங்க. நெக்ஸ்ட், நிதி ஆயோக் பற்றி எந்த கூற்று சரியானது அப்படின்னு கேட்குறாங்க. நிதி ஆயோக் எங்க கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? 12th புக்கில் கேட்டிருக்காங்க. 12thல யூனிட் 11 பேஜ் நம்பர்ல 291. ஓகே, இப்போ பாருங்க, நிதி ஆயோக் பத்தி என்ன கேட்டிருக்காங்க. அனைத்து மாநில முதல்வர்களும் சட்டமன்றம் யூனியன் பிரதேசங்களும் தவிர ஆளும் குழுவில் அங்கு வகித்தனர். இந்திய பிரதமர் நிதி ஆயோக்கின் தலைவர் ஆவார். கரெக்ட் ஸ்டேட்மெண்ட்ங்க. இந்திய அமைச்சர் துணைத் தலைவர், தப்புங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா இருக்கும் தெளிவா, இந்திய பிரதமர் தான் நிதி ஆயோக்கின் தலைவர். மத்திய அமைச்சர்கள் உறுப்பினர்களாக தான் இருப்பாங்க. இதோட துணைத் தலைவர் நிர்வாக தலைவராக இருப்பார். அரவிந்த் பனகரா தான் இதோட முதல் துணைத் தலைவராக செயல்பட்டார். ஸோ இது வந்து 12th புக்கில் இருக்கு. சரிங்களா? யூனிட் 11ல நீங்க போய் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்திய ரிசர்வ் வங்கி நாட்டின் பொருளாதார பண வழக்கங்களை கட்டுப்படுத்துகிறது. அந்நிய செலவாணி பரிவர்த்தனை விகிதத்தை நிலைப்படுத்தவும் பணவீக்கத்தினை கட்டுப்படுத்தவும் விரும்புகிறது. இதுவும் 12th புக்கில் யூனிட் 6ல இருக்கு, பேஜ் நம்பர் 123. இந்திய ரிசர்வ் வங்கியில பணிகள் அப்படின்ற பாக்ஸ் கண்டென்ட்ல இருக்குங்க. காகித பணத்தை வெளியிடுறது ரிசர்வ் வங்கி தான். ஸோ அதால கண்ட்ரோல் பண்ண முடியும். அரசின் வங்கியாக செயல்படுத்தல், அரசிற்கான நிதி வருவாயை பெற்றுக்கொள்ளுதல் மற்றும் அரசின் செலவினங்களால் பணத்தை வழங்குதல், இந்திய வங்கி அமைப்புகள் நெறிமுறைப்படுத்துதல், அந்நிய செலவாணியின் பாதுகாவலன், கடன் அளிப்பை நெறிமுறைப்படுத்தல். ஸோ எல்லாமே கரெக்டான ஆப்ஷன் தாங்க. ஓகே, மேக்சிமம் ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ல எல்லாம் சரின்றதாங்க இருக்கும். சரிங்களா? இரண்டு கூற்றுகளும் சரிதான். நெக்ஸ்ட், இது ஒன்றே ஒன்று அவுட் ஆஃப் கொஸ்டின்ஸ்ங்க, சரிங்களா? ஏன்னா இது கோவிட் வச்சு கேட்டிருக்காங்க. ஆனால் அதான் நான் சொன்னேன்ல, எதை கேட்டாலும் அது சரிதாங்க. சுகாதாரம் மற்றும் குடும்ப நல கொள்கை குறிப்பு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. கோவிட் பற்றி கேட்டிருக்காங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், முதல் தேசிய கல்விக் கொள்கை எப்போது உருவாக்கப்பட்டது? நான் சொன்னேன் இல்லைங்க, கல்வி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். கல்வி, உடல் நலம் எல்லாமே. இது வந்து 1968 அப்படின்றது விஷயங்க. 1968 அப்படின்றது இங்கே பாருங்க, சுதந்திரத்துக்கு ஆக்சுவலாக இப்போ வந்த புது புத்தகத்தில் இது இல்லை, ஆனால் பழைய புத்தகத்தில் இதில் இருக்கு. 1968 தான் முதல் தேசிய கல்விக் கொள்கை உருவாச்சு. அதுவே புதிய கல்விக் கொள்கைனா 1986, சரிங்களா? மறக்காம இதெல்லாம் கவனமாக பாருங்க, நீங்க கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க, சரிங்களா? என்னோட ஒவ்வொரு வார்த்தையுமே நீங்க வெற்றி பெறுவீங்கன்ற நம்பிக்கை தாங்க. ஓகே, வாங்க நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.